சத்து போகாம இந்த உடல்ல மீண்டும் நினைவு கூர்றோம். இந்த உடல்ல நீங்க இந்த சங்கை வச்சு ஊதி உங்களுடைய சுவாசத்தை ஜீவசத்து இருக்கிற போதே, உங்க உடம்புல ஜீவசத்து இருக்கிற போதே சுவாசத்தையும் மனதையும் ஜீவன்ல லயப்படுத்தி சத்து பொருளை இந்த பிரம்மரந்திரத்துக்குள்ள அப்படியே வச்சு பாதுகாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மரணம் நிகழ்ந்தது. மரணங்கிறது மூச்சு நின்று போறோம். எல்லாருக்கும் மூச்சு நின்று. ஏன்னா மூச்சு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம். அப்படி ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம் எடுத்துட்டே வந்தா இத்தனை வருஷம் வாழலாம்னு கொடுத்துருக்காங்க. அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற ஆயுட்காலத்துல அந்த காலத்துக்குள்ள நம்முடைய மனதை சுத்தம் பண்ணி பக்தி செய்து சுவாசத்தை ஜீவன்ல ஒடுக்கி ஜீவசத்து இங்க இருக்கிற மாதிரி பண்ணிக்கணும். அப்ப சத்து இருக்கிற மாதிரி செஞ்சுட்டு அந்த சுவாச கணக்கு முடிகிற காலகட்டத்துல நமக்கு மரணம் நிகழ்ந்தது. மரணம் நிகழ்ந்த பிறகும் நம்ம ஜீவசத்தை இங்க நிறுத்திட்டோம்னா அதுக்கு பேர் சமாதி. இப்ப இந்த சமாதி வச்ச பிறகு, சமாதி ஆன பிறகு, ஏன்னா இதுக்கு பிறகு கேட்கறது நீங்க ரொம்ப கவனமா கேட்கணும். இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு விட்டுறக்கூடாது. நீங்க அதை அறிவா எடுத்துக்கணும். எல்லாருக்குமே, எல்லாரும் நம்ம எல்லாருமே மனித குலத்துக்கு உண்டான ஒரு நம்ம உடம்புல ஜீவன் உள்ள மரணம் நிகழ்ந்துருச்சு. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் மையத்துல அந்த பொன்னம்பலவாணன் இருக்கக்கூடிய அந்த சிற்சபையில நம்ம ஜீவசக்தி நிறைஞ்சு நிக்குது. இப்ப இந்த மாதிரி நிறைஞ்சு நிக்கிற போது இனி மூச்சு ஓட முடியாது, பேச மாட்டோம், செயல் செய்ய மாட்டோம், உதவ மாட்டோம், அதெல்லாம் இருக்கிறதுனால இதை கொண்டு அப்படி மண்ணுக்குள்ள வச்சிடணும். மண்ணுல சமாதி வச்சிடணும். இப்ப இந்த சமாதி வச்ச பிறகு இப்ப அந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஜீவனானது இப்ப தவம் ஈற்றுது, அது ஜீவனாவே இருக்குது. இப்ப இந்த ஜீவன் உடம்பெங்கும் நிறைஞ்சு வரும். உடம்பு உடம்புக்குள்ள உடம்புக்குள்ள பூரா நிறைஞ்சு நிறைஞ்சு நிற்கும். இப்ப இந்த ஜீவசக்தி உடம்புல நிறைஞ்சு நிக்கிறதுனால ஜீவனுடைய தன்மை தவம் நடந்துட்டு இருக்கிறதுனால ஜீவனுடைய தன்மை அதிகரிக்கும். நம்ம கடைசி வரைக்கும் வாழ்ந்து ஜீவசத்தை பூரா இழந்திருக்கிறோம். இப்ப ஜீவசத்தை உடம்புல நிறுத்தியாச்சு. இப்ப இழந்த ஜீவசத்து பூரா அதுல நிறையும். நீங்க மண்ணுக்குள்ள சமாதியில வச்ச உடம்புக்குள்ள ஜீவசத்தானது 100% மாறும். ஏன்னா அங்க தவம் நடக்கிறதுனால. ஏன்னா ஜீவசத்து செலவில்லை, நம்ம காலம் முடிஞ்சிருச்சு. இருக்கிற காலத்துல ஜீவனை நிறைச்சு நிறுத்திருக்கிறோம். அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு ஜீவசத்தானது நிறைவு பெற்றுட்டே இருக்கு, முழுமை பெற்றுட்டே, பூரணத்தன்மை பெற்றுட்டே இருக்கு. இப்ப கருப்பையில தந்தையினுடைய வித்து மூலமா வந்த ஜீவனால உருவான உடம்பு, ஜீவனால உருவான உடம்பு தாயினுடைய வயிற்றுல ஜீவனால உருவான உடம்பு எப்படி உருவாச்சோ அதே ரிவர்சிபிளா நடக்கும். இங்கே அன்னைங்கிற இந்த பூமி அன்னையினுடைய வயிற்றுல நம்ம ஜீவசக்தியானது நம்ம உடம்புல உள் வாங்கிக்கும். நீங்க ரொம்ப கவனமா நிதானமா கிரகிக்கணும், அவசரப்படக்கூடாது. நான்கிறது முந்திக்க போகுது, அறிவு முந்திக்க போகுது. நிதானமா கிரகிச்சா போதும்.
ஜீவசத்தோட உள்ள சமாதி வச்ச பிறகு சமாதிக்குள்ள நடக்கிறது பேசிட்டு இருக்கு. இது உலகத்துல யாருமே பேசப்படாத ஒன்னா இருக்கு. அதனாலதான் பேசப்படுது, எல்லாரும் கிரகிச்சுக்கணும், அந்த பாதையில பயணிக்கணும். நீங்க அறிவா உள்ள வச்சுட்டீங்கன்னா அதை நோக்கி நம்ம ஜீவ பிரயாணத்துக்கு பார்க்கிறோம். அப்போ ஜீவசத்து நிறைஞ்சு உடலெங்கும் நிறைஞ்சு நிற்கும். அந்த ஜீவன்ல அம்மாவுடைய கருவுக்குள்ள ஜீவன்ல உடம்பு உருவான மாதிரி இந்த பூமி தாயினுடைய கருவுக்குள்ள நம்ம சமாதியில வச்ச உடனே அந்த ஜீவசக்தியானது உற்பத்தியான உடம்பு பூரா உள்வாங்கி வெறும் ஜீவனா குழந்தையாவே மாறிடும். காலத்தால குழந்தையா மாறி முடியெல்லாம் கருத்து, மீண்டும் பழையபடி ரிவர்சிபிள், பல்லெல்லாம் முளைச்சு முடியெல்லாம் முளைச்சு முடியெல்லாம் கருத்து அப்படியே குழந்தையாகி ரொம்ப குழந்தையாகி குழந்தையினுடைய ஒரு 10 மாசம் குழந்தை, இந்த 9 மாச குழந்தை, 8 மாசம், 7 மாசம், 6 மாச குழந்தையா மாறி வெறும் ஜீவனா வித்தா மாறி ஒளியா மாறி அருட்பெருஞ்சோதியோட போய் கலக்கும். நீங்க மீண்டும் ஆடியோ எல்லாம் இருக்குது, மீண்டும் அதை கவனமா கிரகிங்க. இதுதான் சுழற்சி. சும்மா மண்ணுக்குள்ள வச்சோன்னு சமாதிங்கிற வரைக்கும் சொல்லியிருக்காங்க, அதுக்கு மேல யாரும் சொல்லலை. சொல்றதுக்குண்டான தகுதிகளோ தராங்களோ இல்லாதனால, பூரணத்தன்மை இல்லாதனால அதை பற்றி விளக்கலை சொல்லக்கூடாதுன்னு விட்டாங்க. சொன்ன தவறா கருத்து எடுத்துக்குவோம். இப்போ இந்த கருத்து, இந்த சமாதி வைத்த பிறகு அந்த ஜீவனானது பெருகி அந்த உடலை பூரா உள்வாங்கி ஜீவனாய் வித்தாகி ஒளியாகி இறைவனோட இரண்டரை கலந்துக்கிற தன்மை இங்க காயத்ரி கோயில்ல, ராஜபாளையத்துல காயத்ரி கோயில்ல நடந்தது. இப்ப இந்த குமரன் ஸ்வீட்ஸ் ஓனர் ரவிக்குமார் அவங்க அப்பாவுக்கு வந்து விஸ்வாமித்திரர் வந்து கனவுல வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் யாரு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ரவிக்குமார் ஐயாவுக்கு, குமரன் ஸ்வீட்ஸினுடைய ஓனர் ரவிக்குமார் ஐயாவுக்கு அவங்க அப்பாவுக்கு விஸ்வாமித்திரர் கனவுல வந்து அந்த கோயில்ல என்னென்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. வழக்கமா அவர் சொன்ன விஸ்வாமித்திரருடைய ஆணைக்கு இணங்கத்தான் அதை செயல்படுத்துவாங்க. அவருடைய விஸ்வாமித்திரருடைய ஆணை என்னவோ அதன்படி செய்வார். அந்த அந்த கோயிலுக்குள்ள சுவாமி சிவானந்த பரமஹம்சர்கிட்ட உபதேசம் வாங்கினவர் முத்தண்ணான்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவர் வாசியோகத்தை இந்த சங்க வச்சு ஊதி வாசியோகத்தை எல்லாம் பண்ணி ஜீவசமாதி ஆயிட்டாங்க 60 வருஷங்களுக்கு முன்னால். அந்த சமாதி உள்ள இருந்தது. அப்படி இருக்கும்போது ரவிக்குமாருடைய அப்பாவுக்கு விஸ்வாமித்திரர் தோன்றி அந்த சமாதி இருந்த இடத்துல காயத்ரி கோயிலை கட்ட சொல்றாரு. நீங்க நல்லா கவனமா கேட்கணும். காயத்ரி கோயிலுக்கு போய் பார்த்துக்குங்க, விசாரிச்சு பாருங்க. நீங்க அனுபவத்துக்கான உண்மை சத்தியத்தை கேட்டுக்குங்க. அங்க போய் அவருக்கு சொல்லியாச்சு, அந்த கனவுல வந்து விஸ்வாமித்திரர் சொன்னோடனே போய் கலைக்கிறாங்க. ஏன்னா சமாதி இருக்குதே அப்படின்னா இல்லை நீ கலைச்சிட்டு கட்டுன்னு விஸ்வாமித்திரர் சொல்லிடுறாங்க. அங்க சமாதி வச்ச இடத்த கலைக்கிறாங்க. கலைச்சு பார்த்தா சமாதி வைக்கிறது எப்படி வைப்பாங்கன்னா, ஜீவசமாதி ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த தவ நிலைகள் சரியா உள்ளம் தூய்மை அடைஞ்சு எந்த விதமான விருப்பமும் இல்லாம, எந்த விதமான பற்றும் இல்லாம, எந்த விதமான ஏக்கம் இல்லாம இயற்கையோட நான் அற்று போய் இயற்கையா இருக்கும் நிலையில சுவாசம் போய் ஜீவன்ல நிறைஞ்சு எந்த அசைவும் இல்லாம இயற்கையா இயல்பா இருக்கிற நிலையில சமாதி கொண்டு போய் வச்சாச்சு. அப்படி ஆன உடம்பு உள்ள வச்சிடுறாங்க. குழி எடுத்து அது முக்கோண வடிவில் எடுக்கணும், நாற்கோண வடிவில் இருக்கு சமாதி அமைக்கிற நிலைகள். அதை உள்ள தோண்டி அந்த உடலை வந்து பாதுகாக்கணும். உடலை பாதுகாக்கணும். ஏன்னா அது ஜீவசமாதியில் அப்படியே இருக்கிறதுனால சமாதி வைக்கிறது அப்படின்னா பாதுகாப்பா வைக்கணும். உடம்புக்குள்ள சத்து பொருள் இருக்குது, ஜீவசத்து. நம்ம குழந்தைய எப்படி வைக்கிறோங்க? இன்குபேட்டர்ல வைக்கிறோம். குழந்தை பாதுகாப்பா இருக்கணும், கொசு. அதே மாதிரி சமாதி அடைஞ்ச உடம்பை இன்குபேட்டர்ல வைக்கிறதா சமாதி வைக்கிறது. அது சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து உபதேசம் கொடுத்து சமாதியானவங்க சாமையா சமாதி எல்லாம் வச்சிருக்காங்க. சமாதி ஆன பிறகு ஒரு மாசம் கழிச்சு எடுத்து மறுபடியும் சமாதி வச்சிருக்காங்க. ஒரு மாசம் கழித்து எடுத்து மடியில படுக்க வச்சிருக்காங்க. அந்த சமாதியானவர் ஒரு மாசத்துக்கு முன்னால சமாதியானவர் சமாதி வச்சிருக்குது கோயம்புத்தூர்ல சாமையான்னு பன்னிமடையில மடியில படுக்க வச்சிருக்குது. சிவானந்த பரமஹம்சர் அவரை பார்த்து கேட்கிறாரு. அவர் சிவானந்த பரமஹம்சர் மலேசியா போன போது அவர் சமாதி ஆயிட்டார். அதனால வந்து சமாதி தப்பா வச்சுட்டாங்க. கனவுல போய் தெரிஞ்சிருக்கு, பிதாவுக்கு தெரிஞ்சதுனால அவர் எடுத்து படுக்க வச்சுட்டு சமாதி ரெடி பண்றாங்க, மறுபடியும் மாற்றி அமைக்கிறாங்க. இது புதைச்ச இடத்துல இருந்து எடுக்கிறது இதெல்லாம் பெரிய பிரச்சனைன்னு போலீஸ்ல கலெக்டருக்கு கனவுல போய் சொல்லப்பட்டு கலெக்டரோட போலீஸோட பாதுகாப்புல எடுத்து வைக்கிறாங்க. அப்படி எடுத்து வைக்கும்போது சாமையாய வந்து தலை மடியில வச்சிருக்கு, சாமையா உடல் அப்படி படுத்திருக்கு. அப்போ சூக்குமா பிதா வந்து சுவாமி சிவானந்த பரமஹம்சர் இவர் தாங்க ஹோட்டல் இருக்கிறவர் தான். இது உண்மையா இப்போ நடந்தது சமீப காலத்துல. சாமையா அதுக்குள்ள அவசரப்பட்டுட்டியேன்னு கேட்கிறார். இவர் கேட்கிறத கேட்டுட்டு அவருடைய கண்ணிலிருந்து ரெண்டு கண்ணிலிருந்து அப்படியே தார தாரையா தண்ணி வந்து. இதெல்லாம் பார்த்த சாட்சிகள் இருக்கு, இன்னும் இவரே இருக்காங்க பாருங்க. சமாதி வச்சு ஒரு மாசம் கழிச்சு அது பூரண சமாதி இல்லை, முறையா வைக்கலன்னு அதை வெளியே எடுத்து வச்சு இவர் அவசரப்பட்டிய சாமையான்னு சொல்ல கண்ணுல கண்ணீர் வடிய மீண்டும் எடுத்து அதே மாதிரி சமாதி வச்சாங்க. இப்ப ஏன் சமாதி வைக்கிறாங்க? இப்ப எடுத்த போது ஏன் கண்ணீர் வருது? இது அடுத்த நிலைகளுக்கு பயணிக்கும். அப்போ பல இடத்துல பாத்தீங்கன்னா சமாதியில ஏதோ டிராக்டர்ல பட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முடியெல்லாம் கருப்பா இருக்குன்னு சொல்ல நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப அந்த சமாதிக்குள்ள போய் வச்ச உடனே அந்த முக்கோண வடிவில உள்ள வச்சு இந்த உடம்பு செல்லோ அல்லது கரையானோ இல்ல பூச்சி புழுல அரிக்க கூடாது. அதுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுக்கான ஒரு விபூதி தயாரிக்கிறது ஒன்று இப்ப வடகரையில சித்த சமாஜத்தில் அதெல்லாம் தயாரிப்பாங்க. இப்ப நம்மளும் பொள்ளாச்சியில வேதஞான யோக ஞானத்துல தயாரிக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வச்சுட்டு அவங்கள சுத்தியும் விபூதி போடணும். அந்த தயாரிக்கப்படுற ஸ்பெஷல் விபூதி போட்டோம்னா எந்த உயிரினங்களும் அதை தாக்காது. அப்படியெல்லாம் போட்டுட்டு கழுத்து வரைக்கும் போட்டு கழுத்துக்கு மேல ஒரு பானை, ஏன்னா எந்த நேரமும் சுவாசம் ஓட ஆரம்பிக்கும். சுவாசம் ஏதாவது வினையின் அடிப்படையில் அருளின் அடிப்படையில் ஓடிச்சுன்னா பானையை உடைச்சிட்டு மேலே வந்துடலாம். உண்மையிலதான், நீங்க பயந்துக்காதீங்க. அப்படி மேலேயும் வரக்கூடும், வருவாங்க. அலகாபாத்லாம் பல கோடி பேர் வர்றாங்கன்னா அந்த மாதிரி வர்றவங்க நிறைய பேர் வருவாங்க. நமக்கு தெரியாது, நம்ம அறிவுக்கு அது எட்டாது. நிறைய பேர் சமாதியில் இருக்கிறவங்களாம் வருவாங்க, வெவ்வேறு உருவங்கள் எடுத்துட்டு வருவாங்க, அதே உருவத்துல கூட வருவாங்க. நமக்கு அதெல்லாம் விளங்குறது இல்லை, நம்ம அதை சிந்திக்கிறதே இல்லை. நமக்கு என்னமோ 4 இட்லி கிடைச்சா போதும், 2 பூரி கிடைச்சா போதும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, மாசம் சம்பளம் வந்துடணும், 4 பேர் பேசுறதுக்கு 2 பாட்டு பாடி ஆனந்தமா இருந்துட்டு வேற. மேற்கொண்டு அடுத்த நிலைகளை சிந்திக்கிறது இல்லை, வேதங்களை ரொம்ப துருவி ஆராய்ச்சி பண்றது இல்லை, பெரியோர்கள் சொன்ன வார்த்தைகளை கவனமா கிரகிக்கிறது இல்லை. அப்போ அந்த பூச்சி புழு அரிக்காம இருக்கிறதுக்காக விபூதி எல்லாம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா, இப்ப இந்த கபாலத்துக்கு கொடுக்குற ஜீவசக்தினால இப்போ மரணம் ஆன பிறகு சமாதியான உடலை அரிக்காம இருந்தா பத்தாது, சிறு குழந்தையாக போகுது. நம்ம உடம்பு சிறு குழந்தையினுடைய லட்சணம் அடையுது. ரொம்ப மென்மையா குழந்தை குவா குவான்னு சத்தம் போற குழந்தையெல்லாம் நம்ம மாறும். அப்ப அது அப்படியே சாம்பலுக்குள்ள அந்த வெயிட்ல சாம்பலுக்குள்ளேயே போய் அந்த பானை பாதுகாப்பாவே இருக்கும். பாருங்க, பானை அப்படியே பாதுகாப்பா கூட போயிட்டே இருக்கும். யோசிக்க முடியுதான்னு பாருங்க. பானை தலை மேல வைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அந்த ஜீவன் கபாலத்துக்கு கொடுக்குற ஜீவன் அந்த உடம்பை சுருக்கி கொண்டே வரும். எல்லாம் கபாலத்துக்குள்ளதான் வரும். உடம்பு பூரா அந்த உருத்தரித்த நாடி எல்லாம் ஒடுங்கி கபாலத்துக்குள்ளதான் வரும். இப்ப கபாலத்தை சுத்தி பானை வைக்கிற காரணம் எல்லாமே பானைக்குள்ள அடங்கி. அப்ப கடைசியா இறுதியா பானை கீழே சாம்பலுக்கு உள்ளேயே போயிடும். அதுக்குள்ள கபாலத்தோட குழந்தை கை குழந்தையா மாறி வித்தா மாறி ஒளியா ஜீவனா ஒளியா மாறி ஐக்கியம். அப்படி 60 வருஷத்துக்கு முன்னால வச்ச முத்தண்ணானுடைய சமாதியை கலைக்க சொல்லி விஸ்வாமித்திரர் சொல்லிட்டாரு. அடுத்த நாள் ஐயோ உத்தரவு வந்துருச்சு, சமாதி கலைக்க சொல்லி உத்தரவு வந்துருச்சுன்னு பயபக்தியோட ரொம்ப காயத்ரியை வேண்டி என்னென்னமோ வேண்டி போய் எடுக்கிறாங்க. அங்க வெறும் சாம்பல் இருக்குது, ஒண்ணும் இல்லை. காரணம், அந்த 60 வருஷத்துக்குள்ள அவருடைய தவம் நிறைவேறி அவர் இறைவனோட ஐக்கியமாயிட்டார். இப்ப இது நடந்த ஒன்று. இப்ப அந்த இடத்துல காயத்ரி கோயில் கட்டிருக்காங்க. இந்த ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்ப நம்ம மீட்டிங் அங்க ஒரு வச்சிருந்தோம். இப்ப நம்ம இது வந்து வேத ஞானம் யோக ஞானம்னு பேர் வச்சோம். இது இறைவனுடைய அறிவிப்புல கீழ் மூலத்திலிருந்து நமக்கு அந்த வார்த்தைகள் உருண்டோடி வாய் வழியா வந்தது. நம்ம இயக்கத்துக்கு ஒரு பேர் வைங்கன்னு யாரோ ஒருத்தர் கேட்கிறாரு. பேரெல்லாம் வேண்டாம், நாம ஒண்ணுமில்லாத ஆளுங்க, நமக்கு எதுக்கு பேரு இயக்கம்னு சொல்லி விட்டாச்சு. ஆனா கீழ் மூலத்திலிருந்து ஒரு உருண்டையா வார்த்தை ஏதோ உருண்டு வருது, வந்து வேத ஞானம் யோக ஞானம் உருண்டு விழுது. நீங்க காயத்ரி கோயில்ல போய் பாருங்க, விஸ்வாமித்திரர் அழி செய்த வேத ஞானமும் யோக ஞானம்னு அங்க போட்டு. அப்போ விஸ்வாமித்திர முனிவர்களோட அவருடைய பெரிய ஒரு ஆசீர்வாதத்தோட தான் பாடங்கள் போயிட்டு இருக்கு.
அந்த அங்க அந்த அந்த நிலையில வந்த வழி வழியா வந்த சுவாமி சிவானந்த பரமஹம்சரோட உபதேசம் பெற்ற முத்தண்ணாவுடைய சமாதி தான் அங்க இருந்தது. இப்ப அங்கதான் காயத்ரி பீடம், காயத்ரி கோயில் நடந்தது. ஆக அத்தாட்சிகளும் ஆதாரங்களும் பலமா இருக்கு. அந்த பலத்துல என் உயிர் காத்தான் என்று ஊதுது சங்கே ஊது. யாரெல்லாம் சங்க ஊதுறமோ ஒவ்வொருத்தருடைய உயிரும் முத்தண்ணாவுடைய உயிர் காத்தது போல, சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய உயிர் காத்தது போல, அருட்பிரகாச வள்ளலாருடைய உயிர் காத்தது போல, நம்மில் ஒவ்வொருவருடைய உயிரும் காக்கப்படும். இறைவனோட இரண்டரை கலந்த நிலையில வாழ்விக்கப்படும், இன்பம் அளிக்கப்படும், அச்சம் தவிர்க்கப்படும், துக்கம் தொலைக்கப்படும், தூக்கம் தொலைக்கப்படும்.